உண்டால் மயக்கம் கள்ளாவது, அது உண்ணாத நெஞ்சுக்கு முள்ளாவது. நாளுக்கு நாள் மனம் நாடுவது, ஞானியின் கண்களும் தேடுவது. அது இது நாணமோ இன்னும் நாணமோ? இந்த ஜாடை நாடகம் என்ன? அந்த பார்வை கூறுவதென்ன?
எதிர்துருவங்கள். காமம் என்பது பிறக்கும் போதே உடலுக்குள் பொதிந்திருக்கும் நெருப்பு. மனித பிறவி எடுத்த அனைவருக்கும் இது பொருந்தும். சமுதாய ஒழுக்க நெறிகளுக்கு கட்டுப்பட்டதல்ல காமம். இதுதான் அடிப்படை, இதுதான் நிதர்சனமான உண்மை. எத்தனை வாத விவாதம் செய்தாலும் இறுதியில் வாதம் செய்தவனும் எதிர்வாதம் செய்தவனும் சங்கமித்து ஒன்றிணைவது காமத்தில்தான். பஞ்ச பூதங்களில் முதன்மையானது வானம். விண்ணிலிருந்து இறங்கி வரும் இறைவன் வானத்தில் தவழ்ந்திருக்கும் உயிருக்கு அதன் கர்ம வினைக்கேற்ப உடலை தருகிறான். வானத்தின் தன்மைகளாக உடல் பெறுவது 5 குணங்கள். அவை காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். அகத்தியர் வானத்தின் தன்மைகளாக சொல்வதை கேளுங்கள். சௌமிய சாகரம் 41வது பாடல். கூறாக ஆகாச கூறுதன்னை குறியுடனே சொல்லுகிறேன் குணமாய் கேளு. நேராக குரோதமோடு லோபம் மோகம் நிசமான வாச்சரியும் மதமும் ஐந்து. ஊரான ஆதாரம் தன்னை பார்த்து உத்தமனே தானாவாய் நின்றாயானால் தேராக வாசியது தேரும் தேரும் சிவபூதம் ஐந்து தொழில் இருத்தல் ஐந்து. இவ்வைந்து தன்மையும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பொதிந்திருக்கிறது. உயிரணுவில் உறையும் காமம் என்னும் பெருநெருப்பு காந்த சக்தி கொண்டது. எதிர்காந்தத்தை எந்நேரமும் எந்த வயதிலும் கவரத் தவிக்கும் காரணம் இதுதான். இந்த கவர்ச்சியே எதிர்பாலினத்தை என்ன விலை கொடுத்தாவது சேர துடிப்பது. இது இயற்கை மனித உடலுக்கு விதித்த விதி. பண்பாடு கலாச்சாரம் என்ற பெயரில் விதி மீறல்களுக்கு அதிகம் இரையாவது பெண்களே. மகாபாரதமோ ராமாயணமோ நடந்து முடிந்த சரித்த புகழ்பெற்ற போர்களோ இறுதியில் பெண்களே பலியாடுகளாக காமத்தின் வடிகாலாக இருந்திருக்கிறார்கள். எனினும் பெண்ணின் உணர்வுகள், அவள் உடலின் தேவைகள் காலம் காலமாக புறம் தள்ளப்பட்டிருப்பது வரலாறு காட்டும் உண்மை.
ராமன் ராவணனை விட கீழானவனாகிறான் கருவுற்ற சீதையை காட்டிற்கு அனுப்பிய போது. புத்தனும் தன் அறிவில் மழுங்கி போகிறான் தன் இளம் மனைவியை தவிக்க விட்டு சென்ற போது. தனக்கு சேவை செய்ய வந்த இளம் பெண்ணை சுகம் தர இயலாத போதும் மணந்த ஈவேராவும் பெண்ணுரிமை போரில் புறமுதுகிட்டு விடுகிறான். நடிகர் நெப்போலியனின் தந்தை பாசமும் அந்த திருதராஷ்டிரனின் தந்தை பாசத்திற்கு குறைந்தது அல்ல என்றாலும் நடந்ததென்னவோ ஒரு பெண்ணுக்கிழைத்த அநீதி. இப்போது ஓஷோ என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். காமம் என்பது இயல்பானது என்பதனை மனதில் எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவன் நிச்சயமாக காமத்தினை கடந்து செல்ல முடியும். ஆனால் அதனை அடக்குவதால் நிச்சயமாக கடக்க முடியாது. இப்படி அடக்கினால் அதோ வேறொரு வழியில் வெளிப்பட காத்து கொண்டிருக்கும். அப்படி அடக்குவது ஒன்று சமூகத்திற்கு மாறான ஒழுக்கக்கேட்டினை உருவாக்கும் அல்லது அதன் மீதான அதீத பைத்தியத்தினை உருவாக்கும். இது எவ்வளவு பெரிய பேருண்மை! இன்று கற்பழிப்புகள் அதிகரிப்பதற்கும் காமம் சார் திரைப்படங்களுக்கான வரவேற்பும் இந்த காரணத்தின் அடிப்படையில் அமைந்ததுதான். நீங்கள் அதனை கடந்து செல்ல வேண்டும் என்றால் இயல்பாக அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே அதற்கான முதற் தகுதி. அடிப்படையில் காமம் இறைவனால் கொடுக்கப்பட்ட புனிதமான ஒன்று. அதனை நாம் உயர்ந்த சக்தியாக மாற்றிக்கொள்ள வேண்டியது எமது கடமை. கடவுளால் கொடுக்கப்பட்ட அனைத்தும் புனிதமானவையே. இங்கு கடவுள் எனும்போது அது குறித்த ஒரு நபரினையோ மத நம்பிக்கையினையோ குறிப்பதல்ல. இந்த பிரபஞ்சத்தின் முழு இருப்பையும் குறிக்கும் காமத்தினை வெல்ல வேண்டுமாயின் காமத்தின் மீதான வெறுப்பினை இல்லாததாக்குங்கள்.